அலெக்ஸ் நல்லா சாப்பிடுப்பா, பிரியாணி நல்லா இருக்கும்.
செல்லம்மாக்கா, பிரியாணி யார் செஞ்சாவோ? அண்ணன் செஞ்சாவளா?
அண்ணன் தான் செய்யணும்னு எல்லாம் எடுத்து வச்சாவோ, திடீர்னு கையை நறுக்கி புட்டாவோ. என்ன செய்ய, நானே செஞ்சு புட்டேன்.
ஐயோ, இது செஞ்ச வாயில வைக்க முடியாதே. செல்லம்மாக்கா, பிரியாணி ரொம்ப புளிப்பாலாம் இருக்கு.
ஆமா அலெக்ஸ், நான் தான் ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளிய கரைச்சி ஊத்திட்டேன். பிரியாணி கெட்டு போகாம இருக்கும்ல.
அட கருமம் முடிச்ச கிளவி இப்படி பண்ணி வச்சிருக்கு, வாயில வைக்க முடியலையே.
அலெக்ஸ், ஏஞ்சலையும் ஜாக்லினையும் ஆளை காணோம், எங்க போய் தொலைஞ்சாளுவோ?
ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு போயிருக்காவோக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவாவோ.
என்னது கிழட்டு பூதம் இந்த ஆளுக்கு விருந்து வச்சுக்கிட்டு இருக்கு? என்ன நடக்கு இந்த வீட்டில்? ஆ, என்ன அத்தை பாட்டி பிரியாணி மணக்கு, என்ன விருந்து வச்சிருக்கியோ? அலெக்ஸ் அண்ணாச்சி வந்துட்டாருன்னா?
ஆமாடி, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காம்ல, என் கையாலேயே செஞ்சேன், நீ ஒரு வாய் தின்னுட்டு போ.
யாத்தாடி, இந்த கிழட்டு பூதம் பண்ணதை திங்கக்கூடாதுமா. ஏற்கனவே அவர் சாவ கிடந்தாரு, நம்மளும் அது செஞ்சிட்டோம்னா அவ்வளோதான், செத்து தான் கிடக்கணும். எம்மா நமக்கு வேண்டாம்ப்பா. நீங்களா செஞ்சீங்க? சரி இருக்கட்டும், எல்லாரும் சாப்பிட்டு உசுரோட இருந்தால் நான் சாப்பிடுதேன்.
சீப்ப ரொம்ப தான் நீட்டவா, ஆளு மூஞ்சியும் பாருப்ப.
எங்க இளிச்சக்காவா அள வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நீங்கள் உட்காந்து கறிச்சோரா திங்க ஈரி உன்னை எனக்கு ஏதாவது பண்ணுதேன். அத்தை பாட்டி குக்கர் நாத்தடிக்கி என்ன வச்சுட்டு வந்து அடுப்பில் போய் ஆஃப் பண்ணுங்க.
ஒன்னும் வைக்கலையே, என்னன்னு தெரியல, இரி பாத்துட்டு வரேன்.
ஆ அலெக்ஸ் அண்ணாச்சி, பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி ரொம்ப மொக்கையா இருக்குமா, திங்கவே முடியல. புளியெல்லாம் கரைச்சி ஊத்தி இருக்காவோ.
என்ன இந்த பிரியாணியை போட்டு திங்காதீங்க. என்ன என் கூட வாங்கினா உங்களுக்கு சூப்பர் பிரியாணி நான் வாங்கி தரேன். வாங்க வாங்க வாங்க, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
அப்படியா? இந்த வாரம் இது வேண்டாம், இதை நாய்க்கு போட்டுருவோம்.
வா மாமனே வா, பங்கஜக்கா அங்கே இருக்கா, உன்னைக்கு ஒரு வழி பண்ணிருந்தோம்.
சிக்கனா மட்டனாமா?
எல்லாத்தையும் சேர்த்து போட்டுருவோம், நீங்கள் வாங்க அண்ணாச்சி.
அட இங்க இருந்தவன் எங்க போனா பிரியாணிய வச்சுட்டு? அட மெண்டல் பைய பாதியிலே போட்டு ஓடிட்டான். இப்படி பிரியாணி கிடைக்குமா? பொக்கிஷம், ஒரு அறிவு இல்ல. பிரியாணியை வீண் பண்ணக்கூடாது, எடுத்து வச்சு சாக்லினுக்கும் ஏஞ்சலுக்கும் கொடுப்போம். அவங்க வீட்டு ஆள் சாப்பிட்டது அவங்க தானே சாப்பிடணும்.
ஹலோ பங்கஜக்காவா, இக்கா எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க, ஆடு ஒன்று தனியாக மாட்டியிருக்கு, இன்னைக்கு நல்லா வச்சு செஞ்சுருவோம். ஏன் ஆடுனா ஆடு இல்லைம்மா, அலெக்ஸு. ஆமாம், இளிச்சக்காவை எப்படியாவது கூப்பிட்டு வந்துருங்க. அலெக்ஸ் வராருன்னு சொல்லுங்க, வராது அது. வேற ஏதாவது சும்மா வாங்க கொஞ்சம் பேசணும் இல்லை ஏதாவது சொல்லுங்க, அது வந்துடும். ஆமாம், மரத்துக்கடியிலனாலும் வராது, ஏதாவது சொல்லி கூப்பிட்டு வாங்க சரியா? 5 நிமிஷம் டைமு, ஆடு ஓடிரும்.
ஏம்மா ஆட்டு பிரியாணியாம்மா?
ஆமாம் அண்ணே, ஆமாம் ஆமாம், ஆட்டு பிரியாணி தான். ஆ ஏக்கா ஆடு ரெடியாக இருக்குல்ல, வாங்க சீக்கிரம் வாங்க, நேராகுது.
சரி, இங்க வெயிட் பண்ணுதேன்.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏட்டி பங்கஜம், எதுக்கிட்டு எனக்கு கூட்டு வந்த? இவன் மோரையில முழிக்க கூட்டு வந்திருக்கியோ? ஆ, எல்லா கதையும் கேட்டுட்டு நீ எப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் போகணும்.
எங்க போனோம்? பேசாம இருங்க, முக்கியமான விஷயம். எதுக்கு ஓடுதியோ?
இங்க இருங்க, உங்களை ஒன்னும் அவர் கூட சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்க கூட்டு வரல. நீங்க அவரை படுத்துற பாட்டை நீங்க அங்க ஒரு மறைஞ்சு நின்னு பாருங்க, சரியா? அவர் கண்ணுல ஒண்ணும் நீங்க பட வேண்டாம், மறைஞ்சு இருந்து பாருங்க. ஏம்மா தாயே, இந்த பேதியில போறவன் சங்காத்தமே எனக்கு வேண்டாமா, என்ன விடுமா. இளிச்சக்கா, மெண்டல் மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு சந்தோஷத்துக்காக தானே கூட்டு வந்திருக்கேன், அமைதியா இருங்க. என்ன வெடுக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? வேற சொல்லுதம்ல, மறைஞ்சு இருங்க. இப்ப நடக்கிறத மட்டும் பாருங்க.
பிரியாணி போடுறேன்னு சொன்னீங்கல்ல, இது என்ன சாணி குவியல்?
பிரியாணி வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இது எங்க ஊர் வழக்கம், சம்பிரதாயத்தை பண்ணணும். எட்டு நெட்டவள்ளி சொல்லு, எனக்கு கொஞ்சம் வளருது.
அதாவது அலெக்ஸ் அண்ணே, வேற ஒன்றும் இல்லை, ஊருக்கு புதுசாக யார் வந்தாலும் இந்த சாணி குவியலுக்கு கூட்டு வந்து கொஞ்சம் சாணியை கரைச்சி வச்சிருப்போம். அதை அவங்க மேலே ஊற்றி ஒரு பூஜை மாதிரி ஒன்று நடத்தி, அப்புறமா இந்த இருக்கு பாருங்க இந்த தகர டப்பா வாளி, இதை தலையில வச்சு தெருவில் 4 வாட்டி ஓடணும் பார்த்துக்கிடுங்க. இது எங்கள் ஊர் சம்பிரதாயம்.
சீ, இது கேட்க ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரி நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லையே.
எங்க ஊர் வழக்கம். அப்புறம் நீங்க பண்ணாம போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஊர்ல கெட்டதா நடக்க ஆரம்பிச்சிரும். ஆமா, உங்களால எங்க எல்லாத்துக்கும் கெட்டது வரணுமா? ஒழுங்கா பண்ணிருங்க.
நானும் தமிழ்காரன் தான், எந்த ஊர்லயும் இப்படி கேள்விப்படல. நீங்க என்ன இப்படி புதுசா சொல்லுதியோ? நான் செல்லம்மா கிட்ட கேட்டு வரேன்.
ஆமாம், செல்லம்மாக்கா பெரிய செல்லம்மாக்கா, அதுவே ஒரு மொட்டத்தலை, அதுவே முடி வளர்க்க துப்பு இல்லாமல் தெரியுது, அதுக்கு ஒன்றும் தெரியாது. அது மீன் குழம்பு வச்சு அந்த உலகம் பூரா தின்னுட்டு சாவதான் செய்வாவோ.
ஐயோ, வயிறு கலக்குது.
பின்ன அந்த கிளவி கையால் பிரியாணி தின்னா வயிறு கலக்கும், அதுக்கப்புறமா பின்னாடி இருந்து ரத்தமே ஒழுகிரும். அந்த அளவுக்கு பாடா படுத்திரும். பாவம் எங்கள் தாத்தா மாமா சாவலா கிடந்தாரு.
அது மட்டும் இல்ல அண்ணே, நீரு இந்த சம்பிரதாயத்தை பண்ணலன்னா உங்களுக்கு வயித்த வலி எல்லா வலியும் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீரு, சாவே வந்துரும்.
ஐயோ, நான் இப்ப என்ன செய்யணும்?
நீர் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீர் அமைதியாக கண்ணை மூடிட்டு நில்லும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். குங்குமம் மஞ்சளுக்கு என்றுதான் நல்ல நாள், மங்களம் பொங்கிடும் மல்ல நாள் இந்த நாள்.
ஐயோ, ரொம்ப நாறுதுமா.
2 மாசத்துக்கு முன்னாடி உள்ள சாணியை பதப்படுத்தி வச்சிருக்கலாம், நாரதான் செய்யும், கவலைப்படாதீரு. வாய் வழியா வலியுது பாருங்க, தொடச்சுக்கிடுங்க, இல்லைன்னா நக்கிக்கோங்க.
இங்க பாருங்கண்ணே, மண்டையில் அங்கங்க சாணிலாம் ஒட்டி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தொடச்சிட்டு வராதியோ. சம்பிரதாயத்தெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வீட்டில் போய் குளிச்சா போதும், சரியா? இல்லைன்னா 2 நாள் கழிச்சு குளிச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து என்ன பண்ணணும் சொல்லுங்க, ரொம்ப நாத்தடிக்கி.
அடுத்து இந்த வாளியும் மண்டையில வச்சுட்டு ஓடணும். முடிஞ்சா டான்ஸ் ஆடிட்டே ஓடலாம்.
அப்ப நான் போட்டா?
நல்லா ஆடிட்டே போகணும். ரிங்கா ரிங்கா ரோசஸ், ரிங்கா ரிங்கா ரோசஸ் சொல்லிக்கிட்டே போகணும்.
ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்கா ரிங்காரே.
சினிமா பாட்டுலாம் படிக்க கூடாது, அவ சொல்லி கொடுத்த பாட்டு படிங்க.
படிங்கண்ணே, ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்டை பூரா சாணி.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்டை பூரா சாணி.
அப்படித்தான்
அலெக்ஸ் என்ன அப்படியே பாடிக்கிட்டே அந்த 4 வாட்டி போயிட்டு போயிட்டு வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் நேராகுது.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
நல்ல சவுண்டா சொல்லுங்க, சத்தமே கேட்க மாட்டேங்க. ஏக்கா ஏக்கா எல்லாத்தையும் நல்ல வீடியோ எடுங்கக்கா, பார்த்து பார்த்து சிரிக்கணும். இளிச்சக்கா வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விட்டுருவோம்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
மம்மி மம்மி டாடி மாதிரியே ஒரு பிச்சைக்கார மம்மி அங்க பாருங்க. OMG, ஆமா கண்ணா, அப்படியே டாடி மாதிரியே இருக்கான். Dress கூட டாடி மாதிரியே போட்டிருக்கான் பத்தியா? ஐயோ ஏஞ்சலும் ஜாக்லின் அக்காவும் வந்துட்டாவளே. ஏட்டி வாங்க நம்ம போய் மறைஞ்சுக்கிடுவோம், இல்லைன்னா நம்மளதான் தப்பா நினைப்பாவோ.
எப்படினாலும் அவர் நம்மளை போட்டு தானே கொடுக்க போறாரு, நம்ம தான் செய்ய சொன்னோன்னு.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அந்த அக்கா எதுவும் நினைப்பாவோ. வா ஒளிஞ்சுக்கிடுவோம்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
மம்மி இது டாடி மாதிரி உள்ள பிச்சைக்காரன் இல்ல, இது நம்ம டாடி. OMG, what Alex கண்ணா, என்னது இது? உடம்பு ஃபுல்லா சாக்லேட் மில்க் ஷேக்கா? இருங்க நக்கி பார்க்கலாம். என்னடி இது, வெறும் நார குடும்பமா இருக்கு.
டார்லிங், இது சாக்லேட் இல்ல, இது சாணி. இந்த ஊரோட சம்பிரதாயம்.
நாறுது மம்மி, இது சாக்லேட் இல்ல சாணி, ரொம்ப கெட்டு போன சாணி. What Alex கண்ணா, என்ன இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டு இருக்கீங்க? OMG.
இல்ல, இது ஊரோட சம்பிரதாயமா இப்படி பண்ணணும்னு சொன்னாங்க.
என்னமோ உளறிட்டு இருக்கீங்க. வாங்க வீட்டுக்கு போய் கழுவலாம், ஒரே நாத்தம். She daddy, உங்களை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பிச்சைக்கார மாதிரி இருந்தது, நான் பிச்சைக்காரன் தான் நினைச்சேன்.
ஏஞ்சல் சும்மா இரு, தொந்தரவு பண்ணாத.
என்ன கண்ணா, சாணி அள்ளி நீங்க மேல பூசிட்டு அவட்ட கோவப்படுறீங்க. வீட்டுக்கு நடங்க, உங்களை பார்க்கறதுக்கு அருவருப்பான பிச்சைக்காரன் போல இருக்கு.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
ஐ மம்மி டாடி ஒரு பாட்டு படிக்காரு, நல்லா இருக்கு. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட புல்லா சாணி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட புல்லா சாணி. ரிங்கா
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
ஏஞ்சல் உண்மையிலே கிறுக்காதான் இருக்கும் போல.
<laughs> நைஸ் சாங். ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி. ஐயா குடும்பமே கிறுக்கால ஆயிட்டு அவரு பாடுதாருன்னு இதுங்க எல்லாம் சேர்ந்துலாம் பாடுதுவோ.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் மண்ட பூரா சாணி.
சரியான சிரிப்புட்டி. எம்மா எனக்கு வயிறு வலியே வந்துரும் போலயே. ஏட்டி அந்த கிறுக்கனை தான் பண்ண வச்சா குடும்பமே பண்ணிட்டு போகுது. ஆனாலும் ஜாக்லின் அக்காவோ ஏஞ்சலும் ரொம்ப பாவம். ஆனா மொட்டை எனக்கு நல்லா வேணும். பாத்தீங்களா, மனசு விட்டு சிரிச்சிங்க. இந்த சின்ன சந்தோஷத்துக்காக தான் உங்களை நாங்க கூப்பிட்டோம். சரியா? அவர் உங்களுக்கு பண்ணது ரொம்ப பெரிய துரோகம். இப்ப நீங்க சின்னதா சந்தோஷப்பட்டு நல்லா சிரிச்சிருக்கீங்களா? கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விடுதுன்னு வீடியோவை. <laughs> என்ன சிரிப்பு எம்மா, பவத்த வலிக்கு. சரி நான் பழ கடைக்கு போறேன். பாவமா இருக்கு இந்த அக்காவை பார்க்க. சரி பத்தியா எப்படி மனசு விட்டு சிரிச்சிட்டு போறாவோ. ஏதாவது பண்ணணும் இந்த அலெக்ஸ் மண்டையனை.
பண்ணுவோம் பண்ணுவோம். எத்தனை நாள் கிடக்காரோ நல்லா போட்டு பாடா படுத்தி அதுக்கப்புறம் அனுப்புவோம். அதுக்கு முன்னாடி ஆரஞ்சு மண்டையன் விஷயத்த சரி பண்ணணும். இல்லைன்னா அந்த பிள்ளைய ஒரேடியே நிரந்தரமாக இழுத்து கூட்டு போயிடுவார். ஒரு நிச்சயம் ஏதாவது பண்ணிட்டா கூட அந்த பிள்ளையை கூட்டு போனாலும் அப்புறமா அந்த பிள்ளை வந்துக்கிடும்.
ஆமா, அடுத்து அதுக்கு ஏதாட்டும் வழி பண்ணுவோம். சரி வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கா, நானும் வரேன், போயிட்டு வரேன்.
ஐயா, இந்த மனசு எப்ப வந்தாருன்னு தெரியலையே. இன்னைக்கு அங்க நேரம் போனதே தெரியல. இந்த பிள்ளைகளும் டியூஷன் போயிட்டாளுவோ. எங்க எப்ப வந்தியோ?
நான் வந்து துணியை மாற்றி காப்பியை சூடு பண்ணி குடிச்சிட்டு படுத்திருக்கேன். பிள்ளைகளோ டியூஷன் போயிட்டாளுவளா? நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க மேடம்?
இந்த நெட்டவள்ளி கிட்ட கொஞ்ச நேரம் அங்கிட்டு உட்கார்ந்து பேசிட்டு வந்துட்டேன், அதான் நேரம் ஆயிட்டு. சரி, இவர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும்.
கேளு, என்ன கேட்கன்னு பார்ப்போம்.
இல்லைங்க, நமக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் பிள்ளை இல்லாம இருந்ததுல. அப்போ உங்க அம்மா வந்து உங்களை வேற கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க சாவறதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கணும்னு சொல்லி உங்களை ரொம்ப கட்டாயப்படுத்தினாவுல. ஆனா நீங்க வந்து அவங்க கிட்ட சண்டையை போட்டு 2-3 வருஷம் பேசாம இருந்தியல, ஏன் நீங்க கல்யாணம் பண்ணல?
அட, என் மெண்டல் பொண்டாட்டிக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்தந்த சந்தேகம்லாம் வருதா? ஏன் கல்யாணம் பண்ணலைன்னா எனக்கு உன் மேலே உள்ள உண்மையான அன்பு, உனக்கு துரோகம் பண்ணக்கூடாது, உன்னை ஏமாற்றக்கூடாது, அதனால பண்ணலை. இப்போதான் நமக்கு கடவுள் லட்டு மாதிரி ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துருக்காருட்டி.
<laughs> இல்லைங்க, சும்மா சும்மா கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
நல்லா கேட்டப்போ. சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்குதேன். ராத்திரி சாப்பிடும்போது எழுப்பு.
சார், அழகர் மாதிரி ஏமாத்துக்கார ஆட்களும் இருக்காவோ, என் புருஷன் மாதிரி நல்ல ஆட்களும் இருக்காவோ. உலகத்துல எல்லாரையும் கெட்டவங்களும் நினைக்க முடியாது, எல்லாரையும் நல்லவங்களும் நினைக்க முடியாது. ரெண்டும் கலந்துதான் இருக்கு. என்ன செய்ய, ஏமாத்துற ஆம்பளையும் இருக்காவோ, ஏமாத்துற பொம்பளையும் இருக்காவோ. என்னத்த சொல்ல, ஒன்னொன்னு வளர்ந்த விதம் அப்படி.